அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகளுடைய கெட்ட எண்ணத்தினால் நன்றாக விளைந்து கொண்டிருக்கக்கூடிய விளைநிலங்கள் எந்தவித பயிர் செய்தாலும் சரியாக வராமல் இருப்பது, அல்லது போட்ட விதைகள் முளைக்காமல் போவது, திடீரென நோய்கள் வந்து பயிர்கள் அழிந்து போவது, இது போன்ற செயல்கள் உங்கள் நிலங்களிலும் உங்களுக்கு தெரிந்தவர்களின் நிலங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறதா? இது ஏன் நடக்கிறது? எதிரிகள் செய்த இந்த கெட்ட செயலை தடுத்து நிறுத்தி மீண்டும் வயல்வெளிகளிலும் நிலங்களிலும் பயிர்கள் நல்லபடியாக வளர என்ன செய்வது என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். பலருடைய பசியை போக்கக்கூடிய விவசாயத்தை பாதிக்கும் வேலையை சில எதிரிகள் இன்றும் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்கள் செய்யக்கூடிய செயல்களை பற்றி விவரம் அறிந்தவர்களால் இதை கண்டுபிடித்து இதற்கு உண்டான மாற்று வழிகளை செய்து தங்களின் நிலங்களில் ஏற்படும் பாதிப்புகளை சரி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு மட்டுமே இருக்கும். நமது அன்பர்களில் ஒரு சிலர் இது போன்ற பிரச்சனைகள் தங்கள் நிலங்களிலும் இருப்பதாக கூறியதற்காக இந்த காணொலியை நாம் பதிவேற்றம் செய்கின்றோம். நன்றாக விளைந்து மகசூல் அதிகம் கிடைத்து கொண்டிருந்த வயல்வெளிகள் நிலங்களில் பயிர்கள் எதுவும் முளைக்காமலும் முளைக்கக்கூடிய பயிர்கள் சரிவர பலன் தராமலும் ஒரு சிலருக்கு இருந்து கொண்டிருந்தால் அதற்கான காரணம் உங்களுடைய எதிரிகள் உங்கள் வயல்வெளியின் மண்ணை எடுத்து கடனால் இறந்து போன ஆண் அல்லது பெண்ணை எரித்த சாம்பலுடன் கலந்து 3 ஊரினுடைய குளங்களிலிருந்து நீர் எடுத்து வந்து அதில் அந்த மண்ணை ஊறப்போட்டு சுடுகாட்டு சாம்பலுடன் கலந்து பன்றி இரத்தம், பன்றியின் மலம் இந்த இரண்டையும் சேர்த்து வெயிலில் காய வைத்து அவற்றை பொடியாக்கி உங்களுடைய நிலங்களில் அமாவாசை தினத்தில் தூவியிருப்பார்கள். இவ்வாறு எந்த ஒரு நிலத்தில் எதிரிகள் செய்கின்றார்களோ அந்த நிலமானது எந்த விதமான வளமும் இல்லாமல், குறிப்பாக நன்றாக பயிர் வரக்கூடிய நிலங்களில் பயிர் இல்லாமல் போவது, தென்னந்தோப்பு போன்ற தோப்புகளில் இருக்கக்கூடிய மரங்கள் காரணமே இல்லாமல் பட்டு போவது, இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும். வயலில் விவசாயம் செய்ய வேண்டும் என்ற நினைப்பே இல்லாமல் போகும் அளவுக்கு நஷ்டம் ஏற்பட்டு கொண்டிருக்கும். இதை சரி செய்வதற்கு பாதிக்கப்பட்ட நிலத்தினுடைய மண்ணினை எடுத்து அதில் 8 துண்டுகள் விரலி மஞ்சளை வைத்து புதிய மண் சட்டியில் போட்டு வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று நவதானியங்கள் என்று சொல்லக்கூடிய 9 விதமான தானியங்களை அந்த புதிய மண் சட்டியில் லேசாக மஞ்சள் கலந்து இந்த தானியங்களை ஊற வைத்து அதில் முளைக்க வைக்க வேண்டும். அவ்வாறு முளைக்க வைக்கும் பொழுது இந்த தானியங்கள் எல்லாம் ஒரே மாதிரியாக சீராக முளைத்து வந்தால் உங்களுடைய வயலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெகு சீக்கிரமாக சரி செய்து விடலாம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அவ்வாறு நீங்கள் முளைக்க வைத்திருந்த நவதானியங்களில் ஒன்றிரண்டு மட்டும் முளைத்துவிட்டு மீதம் இருப்பவை சரியாக முளைக்கவில்லை என்றால் எம்மிடம் கிடைக்கக்கூடிய இது போன்ற வயல்வெளிகளில் பாதிப்பு ஏற்படுத்துவதற்காக செய்யப்பட்ட மாந்திரீக கிரியைகளை உடைக்கச் செய்யும் அதிசக்தி வாய்ந்த மூலிகை வேர்களை கொண்டு தயார் செய்யப்பட்ட தாயத்து கிடைக்கின்றது. இந்த தாயத்தினை வாங்கி பாதிக்கப்பட்ட நிலங்களில் நாம் சொல்கின்ற முறைப்படி நீங்கள் புதைக்கும் பொழுது இதை புதைத்த கொஞ்ச நாளிலேயே வரக்கூடிய பருவத்தில் நீங்கள் பயிர் செய்தால் உங்கள் வயல்வெளியில் இதுவரை இருந்திருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மீண்டும் பழையபடி நீங்கள் விளைவிக்கும் பொருளானது நல்லபடியாக விளைந்து அதிக மகசூலை கொடுப்பதை பார்க்க முடியும். எங்களால் இந்த தாயத்தினை விலை கொடுத்து வாங்க முடியாது, இதற்கும் ஏதாவது எளிய வழி இருக்கிறதா என்று கேட்கக்கூடிய நபர்களுக்காக 5 ஊர்களிலிருந்து சுத்தமான குளத்தின் நீரை அதிகாலை நேரத்தில் எடுத்து வந்து ஒரு புதிய மண் கலயத்தில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, அருகம்புல், மஞ்சள் தூள், தேங்காய் உடைத்த தேங்காய் தண்ணீர் இவற்றுடன் சிறிதளவு சந்தனம் சேர்த்து நன்றாக ஒருவர் மட்டுமே அதை கலக்கி அதில் மஞ்சள் நிற மற்றும் சிகப்பு நிற பூக்களை போட்டு காலை 10 மணியிலிருந்து 12 மணி வரையிலும் வெயிலில் வைத்துவிட்டு அதன் பிறகு எடுத்து அதை சூரிய ஒளி படாத இடத்தில் பத்திரப்படுத்தி வைத்து அடுத்த நாள் காலையில் இந்த நீரை உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டி உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று தெரியக்கூடிய நிலங்களில் நீங்கள் தெளிக்கும் பொழுது வெகு சீக்கிரமாக உங்களுடைய நிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும்.
விவசாயம் செழிக்கும். இந்த எளிய முறையை செய்து பார்த்தும் நீங்கள் பலன் பெறலாம். இதை செய்ய இயலாத நபர்கள், எமது உதவி தேவைப்படும் நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.